அனைவருக்கும் வணக்கம். நமது நட்சத்திர ரகசியங்கள் எனும் இந்த பாட்காஸ்டில் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் ஆழமான சிறப்பம்சங்களையும் அதன் புராண வேத குறிப்புகளையும் நமது வாழ்வில் அதன் தாக்கத்தையும் விரிவாக பேச இருக்கிறோம். இன்று நாம் ஆராயப்போகும் நட்சத்திரம் ஒளிரும் நெருப்புச் சுடர் போன்ற ஆற்றல் கொண்ட கிருத்திகை நட்சத்திரம். ஜோதிடத்தின் 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமான இது சூரியனின் ஆதிக்கத்தில் மேஷம் மற்றும் ரிஷப ராசிகளில் பரவியுள்ளது. வாருங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தின் சிறப்புகளை ஆழமாக புரிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இது 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக விளங்குகிறது. வானியல் ரீதியாக இது பிளேயட்ஸ், பிளேயடீஸ் விண்மீன் கூட்டத்துடன் அடையாளம் காணப்படுகிறது. இரவு வானில் தெளிவாக தெரியும் 6 நட்சத்திரங்களின் தனித்துவமான கூட்டமே இது. ஜோதிட ரீதியாக கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசி முதல் ரிஷப ராசியின் ஒரு குறிப்பிட்ட கோணம் வரை பரவியுள்ளது. இந்த இரட்டை ராசி இருப்பு கிருத்திகையின் பலதரப்பட்ட தன்மையை காட்டுகிறது. மேஷம் செவ்வாயால் ஆளப்படும் ஒரு அக்னி ராசி, தைரியத்தையும் துணிச்சலையும் சாகச உணர்வையும் அளிக்கிறது. ரிஷபம் சுக்கிரனால் ஆளப்படும் ஒரு பூமிக்குரிய ராசி, நடைமுறைத்தன்மையையும் நிலைத்தன்மையையும் தொடர்ச்சியான முயற்சிக்குமான திறனையும் வழங்குகிறது. இந்த கலவையானது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அக்னி உந்துதலுடனும் அதே நேரத்தில் பூமிக்குரிய நிலைத்தன்மையுடனும் செயல்படக்கூடியவர்கள் என்பதை குறிக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் முதன்மை ஆளும் கிரகம் சூரியன். சூரியன் பிரகாசம், தைரியம், ஒரு வலுவான நோக்கம், சகிப்புத்தன்மை மற்றும் தர்மத்தை நிலைநிறுத்தும் உந்துதலை வழங்குகிறது. கிருத்திகையின் ஆளும் தெய்வம் போற்றப்படும் அக்னி தேவன். அக்னி தெய்வீக சக்தி, மாற்றும் ஆற்றல் மற்றும் அசுத்தங்களை சுத்திகரித்து எரிக்கும் புனிதமான திறனை உள்ளடக்கியவர். சூரியன் மற்றும் அக்னியின் ஒருங்கிணைந்த செல்வாக்கு கிருத்திகைக்கு தனித்துவமான ஆற்றல்களையும் குணாதிசயங்களையும் அளிக்கிறது. கிருத்திகை நெருப்பின் நட்சத்திரம் என்று குறிப்பிடப்படுவது. இது அழிவுகரமானது மட்டுமல்ல, உண்மையை சுத்திகரித்து ஒளிரச் செய்யும் ஒரு ஆற்றலை குறிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்துடன் தொடர்புடைய சின்னம் கூர்மையான கருவிகளான கத்தி, ஈட்டி, கோடரி அல்லது சுடர் போன்றவை. இது வெட்டுபவர் என்ற பெயருக்கு நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த சின்னம் மாயையை வெட்டி அசுத்தங்களை சுத்திகரித்து உண்மையை ஒளிரச் செய்யும் சக்தியை குறிக்கிறது. இது தைரியம், உறுதிப்பாடு மற்றும் வளர்ப்பு குணங்களையும் உள்ளடக்கியது. அக்னி மற்றும் சூரியனுடன் இணைந்த நெருப்பு கத்தி என்ற உருவகம் துல்லியம் மற்றும் நோக்கத்துடன் கூடிய செயலை பற்றி பேசுகிறது. இது உண்மை மற்றும் பொய்களை பிரித்தறியும், தேவையற்றவற்றை திறம்பட அகற்றும் மற்றும் தெளிவுடனும் தைரியத்துடனும் செயல்படும் உள்ளார்ந்த திறனை குறிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தை சுற்றியுள்ள புராண கதைகள் முருகப்பெருமானின் தெய்வீக பிறப்புடன் ஆழமாக பிணைந்துள்ளன.
தாரகாசுரன் என்ற அசுரனின் கொடுங்கோன்மையை முடிவுக்கு கொண்டுவர சிவபெருமானின் மகனால் மட்டுமே அவன் வெல்லப்பட முடியும் என்ற வரம் இருந்தது. இந்த அண்ட தேவையை நிறைவேற்ற சிவபெருமானிடமிருந்து 6 தெய்வீக தீப்பொறிகள் வெளிப்பட்டன. இந்த தீப்பொறிகள் அக்னி தேவனாலும் கங்கை நதியாலும் கொண்டு செல்லப்பட்டு சரவண ஏரியில் 6 தாமரைகளில் 6 குழந்தைகளாக வளர்ந்தன. இந்த 6 தெய்வீக குழந்தைகளையும் பிளேயட்ஸ் நட்சத்திர கூட்டத்தால் குறிப்பிடப்படும் 6 கிருத்திகை அன்னையர்கள் அன்புடன் வளர்த்தனர். பின்னர் சிவபெருமானின் துணைவியான பார்வதி தேவி இந்த 6 குழந்தைகளையும் அற்புதமாக ஒன்றிணைத்து வலிமை மிக்க 6 தலை கொண்ட கார்த்திகேயனை உருவாக்கினார். அவரது பெயரான கார்த்திகேயன் என்பது கிருத்திகைகளின் மகன் என்று நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது அவரது வளர்ப்பு தாய்களின் முக்கிய பங்கை அங்கீகரிக்கிறது. குறியீட்டு ரீதியாக கிருத்திகை அன்னையர்கள் அன்பு, இரக்கம் மற்றும் ஆழ்ந்த வளர்ப்பு ஆகியவற்றின் தெய்வீக பெண் குணங்களை உள்ளடக்கியவர்கள். அவர்களால் வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகள் ஒரு யோசனை அல்லது ஒரு பார்வை மனதில் உருவாகி செழிக்க அத்தியாவசியமான முக்கியமான 6 குணங்களை குறியீடாக குறிக்கின்றன. அவை: பார்வை, ஒரு யோசனையுடன் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதன் ஆரம்ப புரிதல். யுக்தி, பார்வையை அடைவதற்கான நுணுக்கமான திட்டமிடப்பட்ட அணுகுமுறை. இலக்குகள், குறுகிய கால மற்றும் நீண்டகால நோக்கங்கள். தலைமைத்துவம், திட்டமிடல் கட்டத்திலிருந்து செயலில் செயல்படுத்தலுக்கு மாறுவதற்கான அத்தியாவசிய ஞானம் மற்றும் செயல்பாடுகள். இந்த 6 குணங்களும் மனதில் உறுதியாக நிறுவப்பட்டு வலுவாக இருக்கும்போது அக்னியால் உருவகப்படுத்தப்பட்ட ஆர்வம் அவற்றை மீண்டும் இதயத்திற்கும் சிவன் மற்றும் சக்தியால் குறிப்பிடப்படும் படைப்பு தளத்திற்கும் கொண்டு வருகிறது. பின்னர் பார்வதி தேவி இந்த 6 ஞானங்களையும் ஒன்றிணைத்து 6 குழந்தைகளையும் ஒரு சக்தி வாய்ந்த உறுதியான மனமாக கார்த்திகேயனாக ஒன்றிணைக்கிறார். இந்த ஆழமான உருவகம் புராணம் எவ்வாறு குறியீட்டு மொழியை பயன்படுத்தி ஆழமான தத்துவ மற்றும் உளவியல் உண்மைகளை வெளிப்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தின் கீழ் பிறந்தவர்கள் ஒரு தனித்துவமான ஆளுமை பண்புகளை கொண்டுள்ளனர். அவர்கள் சுதந்திரமானவர்கள், லட்சியம் கொண்டவர்கள் மற்றும் ஒரு வலுவான விருப்பம் கொண்டவர்கள். அவர்களின் சுடர்விடும் தன்மை ஒரு ஆற்றல் மிக்க, தைரியமான மற்றும் முன்னோடி உணர்விற்கு பங்களிக்கிறது. அவர்கள் தலைமைத்துவத்திற்கு இயற்கையான திறனை கொண்டுள்ளனர். நம்பிக்கையையும் சுய உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்துகிறார்கள். தடைகளால் எளிதில் தடுக்கப்படாமல் வாழ்க்கையில் ஒரு தெளிவான நோக்கம் மற்றும் திசையை பராமரிக்கிறார்கள். நீதி மற்றும் நியாயம் பற்றிய வலுவான உணர்வுக்காக இவர்கள் அறியப்படுகிறார்கள். நேர்மையானவர்கள் மற்றும் வெளிப்படையானவர்கள். இருப்பினும் இந்த குணங்கள் சில சமயங்களில் தூண்டுதல், கோப மேலாண்மையில் சவால்கள் மற்றும் மற்றவர்களால் பிடிவாதம் அல்லது ஆணவமாக கருதப்படுவதற்கும் வழிவகுக்கும். தொழில் ரீதியாக கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இராணுவம், சட்ட அமலாக்கம், தடகளம், தொழில் முனைவோர், பொறியியல், அறுவை சிகிச்சை மற்றும் கற்பித்தல் போன்ற தலைமைத்துவம், தைரியம் மற்றும் உறுதிப்பாடு தேவைப்படும் தொழில்களுக்கு மிகவும் பொருத்தமானவர்கள்.
இவர்கள் போட்டி நிறைந்த சூழல்களில் இயற்கையாகவே செழித்து வளர்கிறார்கள். உறவுகளில் இவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்கள் மீது விசுவாசம், பக்தி மற்றும் வலுவான பாதுகாப்பு உள்ளுணர்வுக்காக அறியப்படுகிறார்கள். சுதந்திரத்தை மதிக்கும் மற்றும் சாகச உணர்வை கொண்ட கூட்டாளர்களை தேடுகிறார்கள். பெண் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உறவுகளில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம், குறிப்பாக திருமண வாழ்க்கை மற்றும் உறவினர்களுடனான உறவுகளில். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆண் நட்சத்திரக்காரர்கள் உணவு பழக்கத்தை புறக்கணிக்கலாம். இது பற்கள், மலேரியா, காசநோய் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பெண் நட்சத்திரக்காரர்கள் மன அழுத்தம் மற்றும் பதற்றம் தொடர்பான உடல்நல சவால்களுக்கு ஆளாகிறார்கள். அதன் ஜோதிட மற்றும் தனிப்பட்ட தாக்கங்களுக்கு அப்பால் கிருத்திகை நட்சத்திரம் ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இது மாற்றம், சுத்திகரிப்பு மற்றும் உண்மையை நோக்கிய தேடலின் கருப்பொருள்களை வலியுறுத்துகிறது. அதன் மையத்தில் கிருத்திகை மாயையை வெட்டி தபஸ்யா அல்லது ஆன்மீக தவத்தின் புனிதமான நெருப்பின் மூலம் உண்மையை ஒளிரச் செய்யும் உள்ளார்ந்த சக்தியை குறிக்கிறது. ஆளும் தெய்வமான அக்னி தெய்வீக நெருப்பு மற்றும் சுத்திகரிப்பாளராக, தடைகளை அழிப்பவராக போற்றப்படுகிறார். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் ஆன்மீகம், தியானம் மற்றும் வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை ஆராய்வதற்கான ஒரு வலுவான இயற்கையான நாட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் உண்மைக்கான உள்ளார்ந்த தேடலால் உந்தப்படுகிறார்கள். கோபம், தூண்டுதல் அல்லது மோதல்கள் போன்ற எதிர்மறை விளைவுகளை குறைக்க அக்னி மற்றும் கார்த்திகேயனை வழிபடுவது பாரம்பரிய வைத்தியங்களில் அடங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தின் ஜோதிட மற்றும் புராண முக்கியத்துவம் தமிழ்நாட்டில் ஒரு துடிப்பான கலாச்சார கொண்டாட்டத்தில் உச்சக்கட்டத்தை அடைகிறது. ஆடி கிருத்திகை இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க இந்து பண்டிகை. இந்த பண்டிகை முருகப்பெருமானின் தெய்வீக பிறப்பை கொண்டாடுகிறது, மேலும் தீமைக்கு எதிரான அவரது வெற்றியையும் கொண்டாடுகிறது. ஆடி கிருத்திகையின் போது அனுசரிக்கப்படும் விரதம், காவடி சுமத்தல், தீ மிதித்தல் மற்றும் அபிஷேகங்கள் போன்ற பல்வேறு நடைமுறைகள் தபஸ்யா அல்லது ஆன்மீக ஒழுக்கம் மற்றும் சுத்திகரிப்பின் செயலில் உள்ள வடிவங்களாகும். கிருத்திகை நட்சத்திரம் உண்மையில் நெருப்பின் நட்சத்திரம். சுத்திகரிப்பு, அசைக்க முடியாத உறுதிப்பாடு மற்றும் ஆழமான மாற்றத்தை உள்ளடக்கிய ஒரு சக்தி வாய்ந்த வானியல் அடையாளமாக நிற்கிறது. அதன் நீடித்த ஞானம் அதன் செல்வாக்கின் கீழ் பிறந்தவர்களுக்கு அப்பால் நீண்டு அனைவருக்கும் உலகளாவிய பாடங்களை வழங்குகிறது. சுத்திகரிப்பு, ஒழுக்கமான முயற்சி மற்றும் உண்மைக்கான இடைவிடாத தேடல் ஆகியவை எந்தவொரு வளர்ச்சி மற்றும் சுய உணர்தல் பாதைக்கும் அடிப்படையானவை. ஒவ்வொரு தனிநபருக்குள்ளும் உள்ள நெருப்பு கத்தியை பற்றிய சிந்தனையை இந்த புரிதல் தூண்டட்டும். ஒருவர் தங்கள் உள் வலிமையை எவ்வாறு சுத்திகரிக்கவும், பகுத்தறியவும், தங்கள் சொந்த வாழ்க்கையில் நேர்மையுடன் வழிநடத்தவும் பயன்படுத்தலாம். வேத ஜோதிடத்தின் நீடித்த ஞானம் ஆழமான வழிகாட்டுதலை தொடர்ந்து வழங்குகிறது. இருப்பின் கட்டமைப்பில் பின்னப்பட்ட தெய்வீக வடிவங்களை ஒளிரச் செய்கிறது. நாங்கள் வழங்கிய கிருத்திகை நட்சத்திரத்தின் ஆழமான தகவல்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த பாட்காஸ்டில் மற்றொரு நட்சத்திரத்தின் சிறப்புகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.